ராமரோட குல குரு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வசிஷ்டர். இந்த வசிஷ்டரை வந்து பிரம்ம ரிஷி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம ரிஷியா இருக்கிறவங்க மத்தவங்கள பார்த்து வணங்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஆசி தான் வழங்குவாங்க. நீங்க ராமாயண தொடர்கள், மகாபாரத தொடர்கள் பார்த்தீங்கன்னா யாரை பார்த்த உடனே உடனே என்ன பண்ணுவாங்கன்னா காலில் விழுந்து ஆசி வாங்குவாங்க, இல்லைன்னா கையை வந்து இப்படி வச்சு ஆசி வழங்குவாங்க. முக்கியவாசி நம்மளோட தெய்வங்கள் வந்து பாத்தீங்கன்னாலே கையை இப்படி வச்சு நமக்கு ஆசி வழங்குற அந்த போஸ்ல தான் இருப்பாங்க. ஸோ பிரம்ம ரிஷியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்கள வணங்க மாட்டாங்க, இந்த மாதிரி கையை வச்சு ஆசி தான் வழங்குவாங்க. இப்ப விஸ்வாமித்திரர் அப்படின்ற இன்னொரு குரு வந்து இருக்காரு. அவரும் வந்து ஒரு தவ முனிவர் தான். இவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த வசிஷ்டரை பார்த்த உடனேயும் நம்மளும் வந்து ஒரு பிரம்ம ரிஷியா மாறணும் அப்படின்ற ஆசி வந்து வருது. ஸோ அதனால இந்த விஸ்வாமித்திரர் என்ன பண்றாரு அப்படின்னா காட்டுக்கு போய் கடுமையான தவம் பண்றாரு. ரொம்ப வருஷம் தவம் பண்றாரு. வந்துட்டு ஓகே நம்மளும் பிரம்ம ரிஷி ஆயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்ப மறுபடியும் என்ன பண்றாரு, அவர் குருக்குல வராரு. மறுபடியும் வசிஷ்டரை சந்திக்கிறதுக்காக போறாரு. இப்ப வசிஷ்டரை சந்திக்கும் போது அவர் என்ன பண்றாருன்னா கையை தூக்கி ஆசி வழங்குறாரு. அப்ப பிரம்ம ரிஷியா இருக்கிறவங்களை வந்து நம்ம கும்பிட தான் செய்யணும், கையை நீட்டி ஆசி வழங்கக்கூடாது. அப்ப இன்னும் நமக்கு அந்த தகுதி வரல போல அப்படின்னு சொல்லி அவருக்கு இன்னும் கோவம் வருது. ஸோ கோவம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து என்ன பண்றாருன்னா தவம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. தவம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா அவருடைய குலதெய்வமே வந்து நேரா வந்து சொல்றாங்க, நீ வந்து வசிஷ்டரை பார்க்கும்போது அவர் உன்னை பிரம்ம ரிஷியா ஏத்துக்கல, உன்னை கும்பிடல அப்படின்னா உன்னுடைய தலை வந்து வெடிச்சு சாம்பல் ஆயிடும் அப்படின்னு சொல்லி நீ அதை அவரை சபிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா நம்மளுடைய விஸ்வாமித்திரர் வந்து தொடர்ந்து தவம் பண்றாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு போறாரு. அப்பயும் வசிஷ்டர் என்ன பண்றாருன்னா அவரை கும்பிடல, கையை நீட்டி வந்து ஆசி தான் வழங்குறாரு. இப்ப நம்மளுடைய விஸ்வாமித்திரருக்கு கோவமே வரலையாம். அதை பார்த்து அவருக்கு ஆச்சரியம் வந்துருச்சு. யாருக்குன்னா வசிஷ்டருக்கு. உடனே வந்து என்ன அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவர் சொல்றாரு, அதாவது கோபத்தினால நம்மளோட சக்திகள்லாம் வந்து குறைஞ்சிரும், அதனால நான் கோவப்படவே விருப்பப்படல அப்படின்னு சொல்லி ரொம்ப சாந்தமா பேசுறாரு. அதை பார்த்ததும் வசிஷ்டருக்கு ரொம்பவே ஆச்சரியமா போச்சு. ஒரு பிரம்ம ரிஷியா இருக்கிறதுக்கு தேவையான தகுதி வந்து உனக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அவரை ரெண்டு கையால கும்பிடுறாரு. அப்பதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு, அதாவது கோபம் வந்து யாரெல்லாம் வந்து ஹேண்டில் பண்றாங்களோ, இல்ல கோபத்தினால நம்மளோட சக்தியெல்லாம் வந்து குறையும் நினைக்கிறாங்களோ, இல்ல கோவத்தை பத்தின ஒரு புரிதல் இருந்தாலே அவங்க எல்லாருமே ஒரு பிரம்ம ரிஷி தான் அப்படின்றத இந்த கதை மூலமா நமக்கு சொல்றாங்க. ஸோ நீங்களும் இப்ப ஒரு முன்கோபம் உங்களுக்கு வருது, இல்ல கோவம் அடிக்கடி எனக்கு வரும், இல்ல என் கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக நான் மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஆளா இருந்தீங்கன்னா இல்லை உங்களுக்கும் நான் ஏன் இவ்வளோ சீக்கிரம் கோவப்படுறேன், ஏன் நான் கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு யோசிச்சு இப்போ நம்மளே வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவோம். இல்லை கோவங்கிறது தப்பான ஒரு விஷயம். கோவம் படுறதுனால நம்ம மற்றவங்களோட மனசை வந்து நம்ம ஈஸியாக காயப்படுத்திடுவோம். அந்த கோவத்தினால நமக்கு வந்து ஈஸியாக ஒரு பொருள் கிடைச்சிரும். ஆனால் நம்மளால காயப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நம்ம கிட்ட வந்து அன்பாக இருக்க மாட்டாங்க, அன்பாகவும் இருக்க மாட்டாங்க, நம்மளை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம காட்டுற கோவம் வந்து ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையுமே மாற்றிடும். அது நியாயமான கோவமாக இருந்தாலும் சரி, இல்லை தப்பான கோவமாக இருந்தாலும் சரி. ஸோ கோபம் வந்து யாரெல்லாம் படலையோ, கோவமே பட தேவையில்லை. அது ஒரு waste of time, waste of energy. ஒருத்தவங்க தப்பு பண்ணுறாங்களா, ஓகே, let it be. அவங்களுக்கு வந்து லைஃப் வந்து அந்த பாடத்தை புகற்றும் அப்படின்றத நம்ம புரிஞ்சிட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே நம்மளே வந்து ஒரு பிரம்ம ரிஷி தான் அப்படிங்கிறத இந்த கதையிலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த கதை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வாரம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.